சிங்கார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தர் ஓட்டு மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா.
ஏ புள்ளி உரும்புது புள்ளி உரும்புது இடி இடிக்குது வேட்டக்கார வரத பார்த்து. ஏ புள்ளி ஒரு முது புள்ளி ஒரு முது புள்ளி ஒரு முது இடி இடிக்குது வேட்டவாரே காடு. தங்க நிறத்துக்கு தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? கண்ணு அழகுக்கு தங்க நடமாட்ட வாங்கி தரட்டுமா? அது நாங்க பண்ணா கூடாது ராஜஸ்தான பாரு, பண்ணா கூட ஓடிரு ஓடிரு. ஒரு தேவதை வந்து விட்டா என்னை தேடியே வண்ண மாலைகள் சூட வந்தார் தங்க தேரிலே. நான் அழகிறேன், நான் அழகிறேன், நான் அழகிறேன், நான் அழகிறேன். உன் பொட்டு வச்ச முகத்தை பார்க்க தினமும் அழகிறேன். நீ வாட்ஸ்அப்புல வர்றத பார்த்து காத்து கிடக்கிறேன். நான் அழகிறேன், நான் அழகிறேன். சொல்லி வாயமுள்ள நாய் வந்துருச்சுடா. ஆஹா, அந்த பாட்டுக்கு அந்த நாயே அலையுன்னு வருதான். பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஹலோ எவரு பாடி உங்க பாடி?
ஹலோ ஹலோ ஹலோ, உங்க பாடி.
வணக்கம் தாயே மீனாட்சி அம்மா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
என்னடா ஊர்ல இருக்க பூவை பூரா கொண்டையில வச்சிருக்காங்க. ஹலோ அழகி. ஆஹா, பேனு வாக்கவா? ஆமாடா தம்பி, அங்க போமாங்க. அது என்னமோ தெரியல, உங்களை பார்த்தவனே
அது என்னமோ தெரியல, உங்களை பார்த்த உடனே எனக்கு உங்களை பார்த்த உடனே அது என்னமோ தெரியல.
இது வருது.
ஏன் உப்பு சோப்பு போட்டு துவைச்சீரா ஒரு மாதிரி அது பண்றீங்களே? It's medical மிராக்கா இல்ல சோப்பு கம்பெனி ஃபால்ட்டா?
இல்லைங்க
இல்ல என்னை பார்த்தவனே துவைக்கிறவங்க உங்களை மாதிரி இப்படி இப்படின்றீங்களே என்ன?
இல்லைங்க, உங்களை பார்த்த உடனே நான் இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் பார்த்து இந்த வார்த்தை நான் சொன்னதே இல்லை.
மாப்பிள போன வருஷம் முடிச்சு பேக்கு தங்கத்திலே தான் நடக்க. அப்புறம் அரிக்காம என்னடா பண்ண?
இவன் தாண்டா துவச்சு துவச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு ஆம்பளைய பார்த்தவொடனே நீங்க இந்த அளவுக்கு தூக்குறீங்க.
ஆமா,
வெரி. இங்க என்ன பண்றீங்க?
இங்க நாங்க பெரிய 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 பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
பிசினஸ் மரத்துல ஏறி பிசினஸ் எடுக்கிறதா?
அந்த வேலை இல்லைங்க, பழைய பழைய வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ my God. அப்ப என்ன இரும்பு வியாபாரமா பழைய வியாபாரமா?
எல்லா வியாபாரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு எல்லா வியாபாரம் நாங்க பாப்போம்.
ஓ, என்னை தெரியுது யாருன்னு?
ஏரியாவுக்கு தகுந்த அப்படி போயிடுவேன். தெரியுதுல்ல, எனக்கு தெரியுதுல, இந்த ஏரியா மாமா நீங்க தானே?
ஏரியா மாமாட்டா யார வச்சு பிசினஸ் பண்ண? வெற்றிவேலை வச்சா?
ஆமா.
வெற்றியில வச்சு ஒண்ணு வேணா பண்ணலாம், செய்வன பண்ணலாம், அவனை வச்சு எதுவும் செய்ய முடியாது.
என்னங்க அப்பா அப்பா அது அந்த அந்த வேலை
வெற்றி உங்க லேடியா?
சவாசரா எப்படி அவன் குடும்பத்துல இடி விழுந்துரும்டா.
ஒரு மாசம் கூட ஒரு ரூபாய் வாங்க வைக்கிறான்.
ஏன் ஒரு வருஷம் கூட வச்சிரு, I don't care. அவன் புருஷன் ஒத்துழைச்சா அருவாட்டு வெட்டுவாங்க. என்னமோ தெரியல, இந்த இடத்துக்கு வரும்போது இரவு நேரத்துல உங்க அழகான பேச பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஐ கிசின்.
எனக்கு அதே மாதிரிதாங்க சார்.
அப்படியா?
உங்களை பார்த்த உடனே
I think you think டெப்ளேசர் and திருப்புலி கட்டிங் பிளேடு அண்ட் சொல்சன் தேப்பு கட்ட பரட்டு பரட்டு பேசுறாங்க.
ஆமா சார், உங்களை எதுக்கு எல்லாமே சேர்த்து உனக்கு வாயில வச்சு தைச்சு போவ.
இல்ல உங்களை வர்ணிக்க
என்ன ரொம்ப வர்ணிச்சிட்டு இருக்க, ரொம்ப பேசிருக்க, என்ன பேசிருக்க? ஏ கோவம் வர மாதிரி பேசணுமா?
கோவம், நீ கோவம் விடும்போது அப்படியே நமிதா மாதிரி இருக்கீங்க.
இல்ல நீங்களும் தாங்க கோவமா பார்க்கல ரஜினி, அது உங்களை பார்க்கல ரஜினி மாதிரியே இருக்குது.
இதெல்லாம் ஒரு உங்களுக்கு ஒரு பொழப்பா? ரஜினிகாந்த் ஏன் படத்தை நடிக்க வரலன்னு பத்தியும் தெரியும்.
எதனால?
என் முகரை பார்த்து சொல்றேன் ஏன்டி அண்டூர்ல மண்டை.
ஏன்டா அந்துருண்ட மண்டையா என் முகத்தை பார்த்து சொல்றியா? கிழிஞ்சோட மணி பரிசு வாயா.
பெருமையா சொன்னா ஏத்துக்க.
நாங்க பெருமையா சொன்னா நீ ஏத்துக்க.
என்ன ஆம்பளைய ஒரு அடி பொம்பளைய தூக்கி வச்சுட்டு ஆம்பளை பேசுவேன்.
என்ன பொம்பளைய தூக்கி வச்சுதான் ஆம்பளை பேசுவேன்.
கழுத்தளவு தண்ணி வந்தாலும் மனைவி நனைய கூடாதுன்னு சோல்டர்ல தூக்கி நிப்பாட்டு வந்தேன் தமிழே.
அதே மாதிரிதான் கழுத்தளவுல இருந்தாலும் பசி பட்டினியோட கிடப்பானே அப்படின்னு புருஷனை காப்பாத்துறதான் பொண்டாட்டி.
அதே மாதிரி கழுத்தளவு வந்துச்சுன்னா ஒரு ஆபத்து வச்சுருவாங்க. ஒரு வீடு தீ வச்சுச்சுன்னா முதல் புருஷன் நினைப்பானா, பிள்ளையும் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் கக்கத்துல கொண்டு ஓட நினைப்பானா. ஆனா பொண்டாட்டி என்ன நினைப்பாலாம், புருஷன் பிள்ளை உள்ள கிடந்தாலும் போய் முதல் பீரோலி சாவியத்தையும் லைன் பண்ணுவாளாம்.
ஆமா, அதுல இருக்கிறதான முத கைப்பத்தன
நோட்டீஸ் பாயிண்ட் விட்டேன்னா ஒரு நாள் புள்ள
விட்டேன்னா 3 நாள் பொழுதுக்கும் உன்னிட்ட நான் பேசிட்டே இருப்பேன். நீ ஏன்ட்டு ஒரு நாள் பொழுதுதான் பேசிருப்ப, 3 நாள் பொழுது நாங்க பேசிட்டே இருப்போம்.
இருப்ப. 3 நாள் பொழுது நீ கிடக்கிறதுக்கு நீ என்ன கடையில கிடந்த ஆராடி?
நீ என்ன ஒரு நாள் முச்சுட்டு பேசுறதுக்கு நீ என்ன வீதியில போன நாயாடா நீ? என்னடா என்ன மரியாதையா பேசிக்க.
Come to the point. நெஞ்ச துற அளவுக்கு வந்துட்டியா?
என்ன போனா போயிட்டு போத ஆணுக்கு மரியாதை கொடுக்க ஜானுக்கு மரியாதை கொடுத்து நான் பேசுற பொம்பளை.
சாணுக்கு மரியாதை கொடுத்தா பெரிய ஆணி கம்பெனி வச்சிருந்தவ
ஆமா, நீ பெரிய பூலாண்ட இவரு உங்களை பார்த்தோம் நாங்க புழு புழுன்னு போயிட்டு சட்டை போனா போயிட்டு போது பையாங்கிட்டு நியாயத்தை போ, நீ போ மிருத காட்ட போ.
தகத்து கூட போவாங்க. யார்கிட்ட போவ? பாலச்சந்திரன் போ. என்னோட ஆளுக்கு ஒரு பக்கமா போவ.
நாங்க என்ன பால செஞ்சுட்டே போவோம்?
100 ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
நீ மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
காரியா வச்சு முறிக்க உன் காலத்தோடு போட்டு இருக்கேன்.
சும்மா கிடந்த கோடாலிய கால போட்டு குத்து கொடைன்னு என்கிட்ட பேசக்கூடாது.
அந்து உருண்டை பழைய டப்பா அந்து வச்சு நோத்தாவோ ஈரு டப்பா.
ஆமா, ஒண்ணும் தெரியா பாப்பா 1 மணிக்கு போட்டான் டாப்பா நாங்களா?
அவ அரிப்படுத்து போட்டா அவளை போய் கேளு, என்ன மாதிரி சாப்பிடுறா கள்ள புடிச்ச லைனா இருப்பேன் போட்டுருப்பா.
நீ போய் கேளு, என்ன வயசுக்கு என்ன கேக்குற? இல்ல, நீ எதுக்கு நல்லா வச்சிருக்க, நீ பேசிட்டு இருக்க?
பழமொழி பேசானா நான் 10 பழமொழி பேசுவேன்.
10 மரம் நாங்க 100 பழமொழி பேசுவோம்.
சிக்கு முடி பழைய முடி அந்த வச்சு நோத்தா ஒட்டு முடி.
சிக்கு என்ன சார்
ஒழுங்காரு உனக்கு பாளைய விழுக்க அந்த போங்க பட்டாணி புட்டாணி
ஒண்ணும் தெரிய பாப்பா 1 மணிக்கு போட்டாலே டாப்பா நாங்களாம்.
பாவாடை தைக்க நேரமாச்சு மச்சேன்.
சரி மச்சான், சித்தாரக்களி வெறும் ஓட்ட போட்டு கத்தல் முழு கொத்தோட கொண்டுட்டு வந்துச்சான்.
வத்த பகல்ல உன் வாயில வச்சேன். அரியக்குடி தூத்துக்குடி அவசரப்பட்டா டவுன் பஸ் டயரை புடி.
நாட்டரசன் கோட்டை ஐயாவுக்கு இருக்குத 9 பக்கம் ஓட்ட நாங்களாம்.
100 ரூபா சட்டிக்கு ஆசைப்பட்டு 20 வருஷமா போட்டு சட்டியில ஓட்ட இருக்குன்றான்.
பொண்டாட்டின்னு தெரியாம போய் தாயை புடிச்சு கட்டி புடிச்சானா ஒருத்தன்.
கட்டின வருஷம் வரலன்னு தாளம் போடுற புருஷனுக்கு ரசீது ஓட்டாளாம்.
கிடக்குற கண்ட ராதாகிருஷ்ணன் உனக்கு இருக்கிற மண்டை இங்க ஒரே போது உன் கொண்ட நாங்களாம் அசிங்கம் பேசக்கூடாது. தாய்மார்கள் நம்ம தாய்மார்கள்.
கரும்பு நம்ம கரும்புன்னு உங்க ஆட்டு புழுக்கி எடுக்க முழுங்கினாலாம்.
கரும்பு நம்ம கரும்பு, கரும்பு கிடக்கிறதுக்கு கரும்பு மாதிரி வேப்பங்குச்சி கிடக்கிறதுக்கு அதை புடிச்சு தின்னாரா ஒருத்தன்.
அம்மி கொத்துற பழைய கொத்துற அந்த ஓச்சு கொத்த ஈரு கொத்துற.
அருப்புக்கோட்டையில உங்க ஆத்தா செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில உங்க ஆத்தா செருப்பு தைக்கையில, நானு இல்லன்னா உங்க ஆத்தா நாரி போய்வாள, உங்க ஆத்தா நாரி போய்வாள.
என்ன எங்க ஆத்தா என்ன மாதிரி செருப்பு தைக்க போறா? செருப்பு விகேசி கம்பெனி எங்கிட்ட இருக்குடி. மத்தி கணினா லேசா குனிக்கல. மிஸ்டர் சத்யபிரியா, உங்களை மேடைக்கு மேடைக்கு நான் எச்சரிக்கிறேன்.
தம்பி. ஆமா,
என்னை மேடையில் நீங்க வந்து அசிங்கப்படுத்தி உங்களை வேற.
செச்சு
இந்த நாடகம் என்ன நாடகம்? வலிதம நாடகம்.
வள்ளியம்மன் நடிகர் நடிகர்.
நீங்க யாரு? நகைச்சுவை நடிகர். நான் நகைச்சுவை நடிகர். பேசுற விதமா பேசணும்.
ஆமா,
எல்லாம் தெரியும்னு ஈ ஊயின்னா உன் சில்லு முக்கு அந்துவோம்.
எல்லாம் தெரியும்னு நீ ஆய் ஊன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா உன் மூக்கு கீழே விழுந்துரும்.
ஆய் ஊயின்னு ஆம்பளையா தண்ணியை போட்டா கத்துவேன், அப்புறம் அடங்கி வந்து பொட்டிப்பா மாதிரி அடங்கிருவேன். ஆனா பொம்பளை திறந்த வாயை மூடுறதுக்குள்ள ரெண்டு வீடு தீ பிடிச்சிருக்கு.
என்ன காரணம்? அட இல்லையா, அதிகமா பேசுற ஆம்பளை இருந்தாலுமே அந்த குடும்பத்துக்கு ஆபத்து. ஆனா அதிகமா பேசுற பொம்பளை இருந்துச்சுன்னு வச்சுக்க அந்த குடும்பத்துக்கு நல்லது.
இப்ப சொல்றேன், அதிகமா மேக்கப் போடுற ஒன்னே மாதிரி பொண்ணும் ரொம்ப நாளா டீக்கல்ல வைக்காத பண்ணும் நல்லா இருந்ததா சத்தியமே கிடையாது.
சரி, ஏன் சொல்ற அப்படி?
ரெண்டுமே வழங்காது.
இல்ல, அந்த அதிகமா இருக்கு. அதே மாதிரிதான் நாங்க சொல்லுவோம். அதே மாதிரிதான் என்ன, அதே மாதிரிதான் நாங்களும் சொல்லுவோம்.
பூசணம் மொத்தம் போகும்.
அழகா இருக்கிற பையனை தண்ணி ஓடுற பண்ணி ஒண்ணுக்குமே ஆகாது நாங்களாம்.
ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு போகாத ஆம்பளைங்க வீட்டுல புருஷனுக்கு ஏனிய போட்டு ஏறணும் நல்லா இருந்தா எப்படி இதே டைலாக் ஏத்துக்கிட்டா இருந்தா சட்டி பிடிச்சி.
அதனால அவங்க போயிட்டே போயிட்டே இருந்தா நம்மளுக்கு தேவையில்ல. நீ இவ்வளவு அறிவா பேசுறிய, பொம்பளை தெய்வ தரிசனம் இல்லாம நீ பேசுறிய.
ஓ சொல்லுங்க, என்ன வேணாலும் என்ன வேணும்?
மிஸ்டர் ராதாகிருஷ்ணா, நான் ஒரு சில கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுவீங்களா? மேல இருக்கிற யாரு, கீழே இருக்காரு, உன்னை பெற்றது யாரு, உன்னை கட்டிக்க போற யாரு, உன்னை கூட பிறந்த யாரு?
ஆகாசவாணி, பூமாதேவி, தாய் தாய், பெண்ணு,
மொத்தம் நாங்க இங்க நாங்க எத்தனை பெம்பளை வந்திருக்கோம்?
ரெண்டு பெண்கள்.
நீங்க வந்திருக்க எத்தனை ஆம்பளை வந்திருக்கீங்க?
நாங்க மொத்தம் 7 ஆம்பளை.
இதுக்கு பேர் என்ன?
இது தாய் நாடு.
இதுக்கு பேர் என்ன நாடு?
தாய் நாடு.
தாய் நாடு. அப்ப ஏன் தகப்ப நாடுன்னு வைக்க வேண்டியதானே, ஏன் தாய் நாடுன்னு வச்சாங்க?
இல்ல தகப்ப அன்னைக்கு போய் பத்திரம் பதிய போயிருப்பாரு.
ஏ பத்திரம் பதிக்க போனாலும் நாய் தாய் நாடு தானையா?
தாய் நாடு.
இவ்வளவு அறிவா பேசுறிய. நாங்க இல்லாம நீ இல்லாம நாங்க ஊசிய போட்டு ஒரு பிள்ளை பெத்துருவோம்.
Oh my God, chemical attack.
சரியான ஆம்பளை பொம்பளை தாய் தனம் இல்லாம நீ ஒரு பிள்ளைய பெத்துட்டு பாப்போம். இந்த பொம்பளை இல்லாம நாங்க பிள்ளைய பெத்ததும் இல்லாம உங்களுக்கு சீர் கொடுக்கையில 50,000 2 லட்சம் 3 லட்சம் கட்டி கொடுத்து உங்களுக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு குண்டியே இருக்காது, வண்டி கேட்பீங்க.
Oh my God,
ரெண்டு ரெண்டு பாத்திரம் இருக்கு, அது பத்தாதுன்னு சொல்லி இன்னும் போய் செயின் வாங்கிட்டு வருவீங்க.
yes sir.
என்னென்ன கேட்டு அந்த பொம்பளை பிள்ளைய தொந்தரப்படுத்துறீங்க. அதான் நாங்க அப்படி இல்ல. ஒரு பேச்சு வச்சுக்கோ, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகுது, நம்ம ரெண்டு பேத்துக்கு ரெண்டு பிள்ளை குட்டி ஆகுது, நீ பொசுக்குன்னு செத்து போயிடுற,
Oh my God, நல்ல பிளாஷ்பேக் நல்லா இருக்கு.
பொசுக்குன்னு செத்து போயிடுற. நீங்க செத்து போனா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
சொல்லுங்க. நல்ல புருஷனை தேடி.
ஏய், நீ என்ன மனுஷனா நீ?
ஓ சாரி மேடம், உணர்ச்சி வசப்பட்டு உள்ளதை சொல்லும் போது
தங்கச்சி
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
சொல்லலாம். அண்ணனா எதிர்பார்க்கறீங்களா?
அவியல இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கட்டுன்னு செத்து போயிட்டேன்னு வச்சுக்குவேன்.
மொத்தத்துல கொண்டு மூடுங்க. பேசுமா பேசுமா.
நான் கூலி வேலை பார்த்தாச்சு நான் பிள்ளை
மறுபடியும் மறுபடியும் சொல்றாளடா.
கூலி வேலை பார்த்தாச்சு நான் பிள்ளை குட்டியை காப்பாத்துருவேன். ஆனா நீ அப்படி இருப்பீங்களா? ஒரு வருஷம் இருப்பீங்க, 2 வருஷம் இருப்பீங்க, 3வது வருஷம் இருப்பீங்க, 4வது வருஷம் எங்க போவீங்க? அந்த பொண்ணை தேடிதான் போவீங்க. ஆனா நாங்க அப்படி இருக்க முடியாத, உங்களே தஞ்சம்னு நாங்க வாழ்ந்துட்டு இருப்போம். தம்பி இதாண்ட உங்க அப்பா போட்டா இது நம்ம பூரா நம்ம சொந்தக்காரங்க, இது பூரா நம்ம சாதி சனா அப்படின்னு காட்டுறது யாரு? தாய். உன்னால காட்ட முடியுமா? ஒரு உடம்புக்கு சரியில்லைன்னா அந்த தாய் சாப்பிட முடியுமா? ஐயோ நம்ம பிள்ளைக்கு என்ன ஆக போகுது, ஏதாக போகுது, ஐயோ நம்ம பிள்ளைய காப்பாத்தணுமே 1000 தெய்வத்தை வேண்டுவான்.
My God,
ஆனா நீ அப்படி வேண்டுவியா? துண்டை உதறி தோலை விட்டு நீ வாட்டுல போயிட்டே இருப்ப. ஆனா நாங்க அப்படி இல்லையா? என்னைக்கு வந்தோமோ பொம்பளைக்கு மொத மரியாதை கொடுத்தீங்கன்னா இன்னும் நீ நல்லா வந்துட்டு இருப்ப. பொம்பளைய மட்டும் உயர்த்தி பேசாம மட்டும் பேசுனேன்னு வச்சுக்க, உங்க ஒப்ப மயனா உன் டவுசரை கிழிச்சு புட்டு போயிருவேன். வேண்டாம்.
ஏற்கனவே கிழிஞ்சுதான் ஏத்தி போட்டு வந்திருக்கு, அது தெரியாம பேசுறேன். ஒரு பொம்பளை பேசி நீ நாட்டை திருத்த போறியா? நீ என்ன பேசுன? ஆம்பளை செத்து போனா பொம்பளை குடும்பத்தை தாங்கிடுவ, தாங்குவ. பிள்ளையில பூரா பிச்சை எடுக்க விட்டுட்டு சீவ எடுக்க விட்டு தாங்குவ. ரெண்டாவது வந்து பொம்பளை இல்லாட்டா ஆம்பளை காப்பாற்ற முடியாது. எத்தனை வீட்டுல ஆம்பளை உழ வைக்கலையா? நீ சொல்ற இது தாய் நாடு, மேல இருக்கிறது பொம்பளை, கீழே இருக்கு பொம்பளை. உணர்ச்சியா பேசுற உனக்கு வெக்கம் இல்ல, இத்தனை கூட இல்ல. கீழே பூமி பொம்பளை, மேல வான ஆம்பளை. ஆனா கடல் தாய் பொம்பளை தானே. கடல் தண்ணி மட்டும் உப்பு கைக்குது. அந்த கடல் தண்ணியுடைய ஆவி மேல போன உடனே கீழே வரும்போது ஏன் இனிக்குது? அங்கே ரெண்டு ஆம்பளை இருக்கேன், அவன் ஹார்ட் ஒர்க் பண்றேன். இந்த டேங்கர் அந்த லிங்க் அவுட் அந்த வெளியே நீ பேசுற அதுல சொல்ற ஆம்பளை நீங்க வந்து எங்களை கட்டினதுக்கு அப்புறம் சீர் வரிசை கேட்கறியா, அதை கேட்கறியா, இதை கேட்கறியா, போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு
அந்த வாங்கிட்டு வா, குண்டா வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை பண்ணு இதை பண்ணு. ஆனா நிறைய பேருக்குண்ணே ராதாகிருஷ்ணன், நிறைய பேத்துக்கு குண்டியே இல்லையா? அவங்க வண்டி ஏற்கிறாங்களே எதுக்குண்ணே?
இது உருட்டி விளையாடுறதுக்கு. இப்ப நீங்க சொல்றீங்க அதை கேட்கிற இதை கேட்கிற சீர்வரிசை எல்லாமே நான் கேட்கிறேன். அது ஊரா வாயிலா ஜீவன் பொருள்.
ஆமா,
ஆனா ஆம்பளை எல்லாத்தையும் நீங்க கொண்டு வரும்போது உங்களுக்குன்னு தன் ரத்தத்தை எல்லாம் பாலாக்கி பர்ஃபார்மன்ஸ் சென்னை டெலிவரி அண்ட் பேபி அத்தா உன்னை கொண்டே அப்புறம்
நாங்க டெலிவரி பண்ணி உன்னை பெற்றது யாரு?
என் தம்பி மாங்குடி சுரேஷே சிரிக்கிறேன். எப்படிடா அதெல்லாம் ஒருக்கு ஆடு ஒருக்குடா. ஒவ்வொரு மனுஷன் அண்ணன் பர்ஃபார்மன்ஸ் எப்படிடா கல்வெட்டுல எழுதி வைடா, விளக்குப்படா நம்ம ரெண்டு பேரும். அதனால உலகத்துல ஆண் இல்லாம பெண் இல்லை, பெண் இல்லாம ஆண் இல்லை. ஓடுகிற வண்டியோடு ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு உறிஞ்சா என்ன ஆகும்? புல்லுமைய போயிடும்.
போயிரும்.
எப்படி இருக்கும் சொன்னா அதே மாதிரி புருஷன் சரியில்லாட்டா பொண்டாட்டி சரி வர மாட்டான், பொண்டாட்டி சரியில்லாட்டா புருஷன் வர மாட்டான், ரெண்டுமே சரியில்லாட்டா எதுவுமே வராது.
ஆமா ஆமா, புருஷன் சரி வரும், குடும்பமே குடும்பமே விளங்காது.
எதுவுமே வரலைன்னா குடும்பம் வழங்காது. குடும்பம்னு ஒண்ணு இருந்தா பிள்ளைன்னு பார்த்துட்டா, பிள்ளைன்னு பார்த்தா படிக்க வைக்கணும், படிக்க வைக்கணும்னா பிள்ளை வைக்கணும், காலேஜ் போறதுக்குள்ள சரி வரணும், சரி வரணும்னா என்ன பண்ணணும்?
கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
இப்ப என்ன சொன்னேன் சொல்லு?
என்ன குடும்பம் சரியிருந்தா வீடு சரி இருக்காம போயிரும், வீடு சரி இருந்தா புருஷன் சரியில்லாம போகும், புருஷன் நல்லா இருந்தா பிள்ளை ஊட்டி இல்லாம போயிரும், பிள்ளை ஊட்டி பேசிட்டோம்னா படிக்க வைக்கணும், படிக்க வச்ச காலேஜ் போகணும், காலேஜ் போனோம்னா ஒருத்தர் கட்டி கொடுத்துடணும்.
இப்ப நான் சொல்றதை மட்டும் வேமா சொல்லு.
சொல்லு.
மதனாமதி வதனா என் பொட்டிய குடனா என் மத சுதனா.
அம்மாய் மண்டை அரை மண்டை புது மண்டை, அம்மாய் மண்டை அரை மண்டை புது மண்டை, அம்மாய் மண்டை அரை மண்டை சொல்லு மண்டை.
இப்ப நான் சொன்னதை முத சொல்லு.
நீ நான் சொன்ன நீ
மதனாமதி வதனா என் பொட்டிய குடனா என் மத சுதனா. வியா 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 வியா. அப்படி என்ன பேச நினைச்சா ரெண்டு பேரும் பேசலாம்.
ஆமா.
நீங்க ஒரு திறமையான ஒரு நகைச்சுவை நடி. உங்களை மாதிரி மூத்தவங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூத்தவங்க அது கிடையாது, தொழில மூத்தவங்க அவங்க. இப்படி ஆளுகட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அனுபவசாலி. யார்தான் கேட்டாலே ஒரு கேள்வி. ஏப்பா ஒரு விஷயம் தெரியுமா? சாரோலைய பார்த்து குருத்தோலை தெரிஞ்சுட்டான். அந்த குருத்தோலை சாரோலையாக எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க எல்லாருமே ஓயப்பி வாங்குற ஆளுகதையா? கலும்பு தரவுனா தெரியாது நினைக்காத. வெற்றிவேல்லாம் அன்னைக்கு பாக்குறேன், வயசு 42 தான் ஆகுது. ஓயப்பிக்கு போய் உருள்றாப்புல தாலுகா ஆபீஸ்ல நீ ஓயப்பி வயசு வரல அப்படின்னா என் மண்டையை பார்த்து கணக்கு பண்ணுங்கய்யா. அரிசம்பனாத்து சின்ன காத்து நானும் அங்க போறோம் நானே நானே நன்னே அங்க போறோம். உட்காரு உட்கார் பிளீஸ். சிரமமா இருந்தா பாவாடை பிரிச்சு விடு, பாவாடை பிரிச்சு விடு, நீ மிஷின்ல தச்சு கொடு. ஒத்த ரூபா உனக்கு தானே, 10 ரூபாய கணக்கு தானே.
ஒத்த ரூபா உனக்கு தாரேன், 10 ரூபா கணக்கு தாரேன்.
ஆமத்தே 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 அப்படித்தான் ஆமத்தே வாத்தே வாத்தே ஏறி வாத்தே ஏறி வாத்தே பின்னாடி சீட்டு இருக்குது வாத்தே வாத்தே. தம்பி என்னத்தே தம்பி தம்பி ஏறுது கட்டியா
ஆமா, எத்தனை நாளைக்கு நாங்களே அடிக்கிறது? விடுமா, ஏறி அடிமா.
கட்டி ஏறி வந்தா அப்புறம் உன் கட்டியை உடைக்க வேண்டியிருக்கும். அரியக்குடி தூத்துக்குடி அவசரமா மூத்தத்தை குடி. ஒன்று தெருவில் தெரியும்
என்ன என் பேண்ட தூக்கி போட்டு வந்துட்டா?
உனக்கு எந்த தண்டியாக்க இருக்கு?
ஏன் இது என்னதான்டா?
ஹலோ சுடிதார் இது.
அட இது என்னடா? அட இது என்னடா?
ஆமா அவசரத்துல ஒன்னதான் இருந்தா சட்டி மாத்திரம் எடுத்து போட்டேன். இதெல்லாம் கண்டுக்கிற கூடாது.
அட இது என்னடா?
அப்படி ஏத்தி விட்டா கராட்டா சுட்டு பூரா தவுளு உரிமைதான். சுத்தத்துல காலி பண்ணி போடுவேன்.
போட போட படி பையல புத்தி கெட்டா மட பையல.
போட போட போட்டி பையல புத்தி கட்ட மட பையல.
போட போட படி பையல புத்தி கெட்டா மட பையல. எனக்கு மட பையல நீ என்னென்ன பேசுகிற? உனக்கு எனக்கு சண்டை இங்கே உடைய போதும் மண்டை. அட உனக்கு எனக்கு சண்டை இங்கே உடைய.
மண்டே பிடிக்காத புள்ள, மண்டே பிடிக்காத. ஒட்டி வா. என்ன நெடுக்கி நெலுக்கியும் பார்த்தா வெளிக்கி நெருங்கு. அப்புறம் அழுங்குற குழுங்குறவா இங்கிட்டு வாங்க. குத்தாட்டம் போட்டா போட்டுக்கிட்டு இருக்கிற மணி ஒண்ணு சொல்றேன் ஆகுது. இங்கிட்டு வா. அவ்வளவுதான். நேக்க அவனை பஞ்சு பண்றேன். அவன் சிரிக்கிறான்னு கவலைப்படாது. அவன் தான் கல்யாண வீட்டுக்கு இளம் இருக்கிறது அவன்.
என்னங்க ஆச்சு? என்ன
உன்னை பார்த்தவனே மேமூச்சு வாங்குது.
அப்படி வாங்க கூடாதே.
அது காரணம் உன்னை பவுடுறது அவன் கத்தால வாட வடிது.
உன் மேல வேண்டாம் அந்த வாடை வருது. யார போய் யார என்ன வார்த்தை சொல்லு?
என்னைய மாதிரி உன் தொடைய காட்டு.
இன்னைக்கு தொடைய கட்ட சொல்லுவ, நாளைக்கு
அவர் ஏற்கனவே உளுந்தவட கம்பெனில இருந்து கொடுமையா. பக்கத்துல வாங்க.
நான் இது வரைக்கும் எங்க அண்ணன் எங்க அப்பனையும்
ஏன் ஒரே இதை கட்டி தூக்கி விடுவேன்.
இல்ல, நான் இது வரைக்கும் எங்க அண்ணன் எங்க அப்பனையும் தவிர நான்
கழுத்தை போட்டு இருக்கிற.
எந்த ஆம்பளையும் நான் பார்த்ததே இல்ல.
அப்ப அண்ணன் தம்பிட்டே லைன் பண்ணிக்கிறியா?
ஏ அண்ணன் தம்பியை தவிர
அவன் சொல்ற லைன்ல போய்க்கிறியா? என்ன சொல்றதுன்னு இந்த நேரம் தெரியல.
இங்க எனக்கு தாங்க உங்களை பார்த்த உடனே, ஆனா
உன்னை பார்த்தவனே கவிதை அருவியா கொட்டுது.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு வருது, ஆனா வெளியே சொல்ல முடியல.
பட்டாணி விற்க பரபரத்த மயிலே, உன் பாவாடையில இழுகி விட்டேன் செந்தட்டை கயிறு.
சிந்தட்டியாவா?
உன்னை கவிதையை வர வைக்கிறேன்.
ஓ கவிதை இல்லையா?
புட்டாமாவும் அதிகமாடிச்சு நீ வந்த. இங்கிட்டு வா. புட்டாமாவு அடிச்சு பொழுதடையில நீ வந்த. இப்ப குடும்பத்தை கெடுக்க ஏண்டி பொழந்துக்கிட்டு படுத்த.
ஏ யாரடா சொல்ற?
அங்கே ஒரு சக்காலத்தி எனக்கு 500 ரூபா தரணும். அவளை சொன்னேன், உன்னை சொன்னேன். இங்கிட்டு வா. கோவை பதலம் போல உன்னுடைய உதடு.
கடிச்சு விடாத.
கோயம்புத்தூர்ல வாங்கித்தாரேன் என் தகடு.
அதை வாங்கி அப்படியே போட்டு
300 நாளா நீ நின்ற கம்மாயில
மீன்
உன்னை வெண்ணெய் எடுத்துட்டாங்களே படுக்க வச்சு திண்ணையில.
யாரு யார
கவிதை அருவியா கொத்து.
உங்களை பார்த்தோன்னையா? உங்களை பார்த்தோன்னே.
உலகத்துல உன்னை பெத்தவதான் ஏர்சல். உங்க அப்பே நமக்கு ஓடா போன், நீ தாண்டி டொக்கம்மா.
ஆமா, நீ தாண்டா ஓட்ட போன.
ஆமா, நமக்கு பிறக்க போத பிள்ளை என்னைக்கு நிரந்தரமா வாழ்றது அதே ஜியோ.
ஆமா,
பக்கத்துல வா, தவறா நீ வரணும், உன்னை வயரா நான் சொல்லுவணும்.
இருக்குல்ல இருக்குல்லண்ணே.
இருக்குனே.
அண்ணா இருக்கா?
ரொம்ப நெருங்கி வரும்போது குளிர் அடிக்கல எனக்கு, நீ குந்தாணி குடும்பத்தை கெடுத்துட்டு போரில் ஓடுத்த எதுக்கு?
இல்ல உனக்காண்டி தானே.
நங்குன்னு அடிச்ச நான் இளங்குடி வந்து ஓச்சு முடி உனக்கு பழைய சுருக்கு போய் என்ன சொன்னாலும் ஊர் நம்புது.
ஆமா,
திருப்பி சொல்ல சொன்னா என்னால சொல்ல தெரியாது. முடியா கோயிலுக்கு மொட்டை அடிச்சிருவோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல அடிப்போம்.
உங்க பேர் என்ன? அழகிய தேவதையே.
உண்மையான பேர் தானே? எங்க ஆத்தா அப்பா வச்ச பேர் தானே?
அதுதான் அந்த பேர் தான்.
ரேஷன் கார்டுல இருக்கல அந்த பேர் தானே? ஆதார் அட்டையில இருக்கல அந்த பேர் தானே?
தங்கத்துல நொம்பர்ல இருக்கிற அந்த பேர் தான்.
நாடக நோட்டீஸ்ல போட்டிருக்காங்களா அந்த பேர் தானே? நம்பர் சீட்ல இருக்கல அந்த பேர் தானே? முந்தா நாள் கூட நீ எனக்கு போ அந்த பேர் தானே?
ஆமா ஆமா ஆமாத்தே ஆமாத்தே.
எங்க அம்மா அப்பா வச்ச பேர் தானே? எல்லா பேரும் கூப்பிடுவாங்களா அந்த பேர் தானே?
சீக்கிரம் பஸ் வந்துடாம
என் பேர் பாப்பம்மா. பாப்பம்மா.
வர வெள்ளிக்கிழமை ரூம்ல பாப்போமா?
ஏய்,
நீங்க தானே பாப்போமா?
ஒன்று பேர் பாப்பம்மாங்கிறேன்.
இல்ல உங்கள்கிட்ட ஒரு பொண்ணு படிக்கணும்னு சொல்லிச்சு பாடம் பார்ப்போமா?
பாப்பம்மா. உங்க பேர் சார்?
அப்பா பேர் உங்க பேர் பாப்பம்மா.
சார் உங்க பேரு? ஆமாங்க சார்.
என் பேர் என்ன தெரியுமா? உப்புமா. பாப்பம்மா உனக்கு வைக்கிறேன் உப்புமா சொல்லு.
உண்மையான பேரை சொல்லுங்க சார். உப்புமா. உப்புமா.
பாப்பம்மா நல்லா போண்டா உப்புற மாதிரி சொல்லு.
உப்புமா.
உப்புமா சொல்லு.
இத்த தண்டி, இத்த தண்டி தான் எங்களுக்கு துறக்க தெரியும்.
அப்பதான் மாட்டுக்கு உனக்கு லிங்க் ஆகும்.
ஆஹா, இத்த தண்டியில துறக்க தெரியாத. ஐயோ சார், ஐயோ அம்மா,
சைஸ் வந்து 10 மில்லியன் கணக்குல இது பண்ணு.
வேணாங்க சார், அப்படியெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார்.
மைக் டேடா அதுக்காக உலக்கத்துக்கு வைக்க முடியும், ஏறா கம்மியா இருக்கு.
நட்மா
சொல்லு.
உப்புமா
கேப்ப விட்டாங்க வழங்காது. உங்களுக்கு கூட பிறந்தவங்களா இருக்காங்களா?
இருக்காங்க. ஆனா போன வாரத்துக்கு முத வாரம் தான் உங்களை மாதிரியே இருந்தாங்க. போன வாரத்துக்கு முத வாரம் தான் செத்து போயிட்டாங்க.
பரவாயில்ல. உன் முகத்தை பார்த்துட்டு எப்படி உயிரோட இருப்பாங்க?
செத்து போயிட்டாங்க. ஆனா இனிமேல் உங்களுக்கே வச்சுக்க.
என் நேரம் இப்படி சந்திரமதி மாதிரி விரிச்சு போட்டு வந்தியே.
அப்புறம் நீ மட்டும் விரிச்சு போடல, நான் விரிச்சு போட மாட்டேனா?
அப்படி விரிச்சு போட்டேன்னா வெற்றி வேலுக்கு எச்சி வரும். அது வந்து அப்படி பேனு வாத்து குத்தி விட்டு போயிடுவாரு. கூட பிறந்தவங்க இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கூட பிறந்தவங்களை மட்டும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வர வேணாம்னு சொல்லு. ஏன்னா அது அதுலதான் உன்னை நான் ஆராய்ச்சி பண்றேன்.
மறுநாள் வச்சுக்கோங்க.
உன்னை வச்சு இந்திய நாட்டு கரண்ட் எடுக்க போறேன்.
ஆமா,
ஆனா எதுல வயிற சொருவேன்னு எனக்கு தெரியாது.
எங்கேயாச்சும் ஓட்ட இருக்கிற இடத்துல நான் உங்களுக்கு சொல்லி விட்டு போயிருங்க.
உன் மூக்குல சொருகி கிணத்து வெடிய வச்சு வெடிச்சதுக்கு அப்புறம் உன் மூக்கு இந்த நெட்டியா இருக்கு.
I love you.
அப்படின்னா அப்படின்னா
இந்த தண்டி பொம்பளையா இருக்க
எங்க நீ அணு உங்க நீங்க போயிருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுது.
அனுபவம் பத்தலே சத்தியபிரியா.
ஆனா நான் போனதில்ல, அதை பத்தி தெரியல.
ஒரு வயலும் சொல்லி தரலையா? ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க பாரு. ஆஹா எப்படி வளர்த்திருக்காங்க. விவரம் தெரியாத உள்ள ஏன் ஓடியாத்தா வந்தே பூரா ஈத்திர போயில. ஏன்னா ஒட்டுறாதான் கட்சி மாட்டை ஒட்டுறா தொலக்கு தொலக்குன்றது என்ன?
உன் உடம்பு மாதிரி சார் எங்க இருக்கு?
ஓ அதிகமா சப்பாத்தி பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். மெடிக்கல் முறை.
நீங்க இட்லிக்கு மாவு பண்ணிடுவீங்கல்ல.
என்ன I love யூனா வாடி காக்காய்க்கு சோறு வைக்கலாம்னு அர்த்தம்.
நான் உன்னோட வரமாட்டேயா.
காக்கா கொஞ்சம் கொஞ்சமா திங்கும்.
வேணாம் வேணாம்.
எப்படி தெரியுமா உன்னை காதல் பண்ண போறேன்?
சொல்லுங்க.
எரிக்கிற பூங்காத்தே ரெண்டு வரிதான் தெரியும். கனக வள்ளிய கற்பக வள்ளிய கட்டழகி அடி குட்டி
கனக வள்ளிய கற்பக வள்ளிய கட்டழகிய குட்டி
உனக்கான துடிக்கிறேன் பேச நினைக்கிறேன் கண்டு கொள்ளலைய குட்டி நீ ஒட்டி நிற்பது என் கட்டி. ஏ கனக வள்ளிய அடி கற்பக வள்ளிய அடி கட்டழகி அடி குட்டி
காலத்துடைக்கையில் பேச நினைக்கேன் கட்டி நிற்பதே எட்டி கட்டி நிற்பதே கட்டி
மறி கொழுந்தே
மறு கொழுந்தே
அடி மறி கொழுந்தே மல்லியப்பூவே மனசை கேத்த குட்டி நான் மானமதுரையில் கிகாடு மானமதுரையில் மயங்கி நிற்கிறேன் எத்துக்கடி அடி குட்டி என ஏத்துக்கடி அடி குட்டி. ஏ கனக வள்ளியே ஏ கற்பக வள்ளியே திண்டுக்கல் முருக வள்ளியே எங்க ஆத்த முத்து வள்ளிய சோழ வள்ளிய புவன வள்ளிய மஞ்சிகம் பழையட்டி
உன்னை காணத்துடைக்கையில் பேச நினைக்கேன் கட்டி நிற்பதே எட்டி கட்டி நிற்பதே கட்டி.
புதுக்கோட்டைக்கு போகும்போது உனக்கு பின்னாடி வந்தது கட்டி
புதுக்கோட்டைக்கு போக போது உனக்கு பின்னாடி வந்தது கட்டி.
நான் போன வரமே மறந்து வந்தேன் பொட்டுக்கடி அடி குட்டி அடி பொட்டுக்கல்ல அடி குட்டி. ஏ கனக வள்ளியே கற்பக வள்ளியே ஏ கட்டழகி அடி குட்டி
உன்னை காண துடிக்கிற பேச நினைக்கேன் கண்டு கொள்ளவே எட்டி அடி ஒட்டி நிற்பது என் கத்தி.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சு சார்.
வரணும்ல, இவ்வளவு வேற வரும்போது கண்டிப்பா அந்த டைரண்ட் ஆக்சிடென்ட் வரணும்.
ஆமா. பூஜை கேட்ட பூவிது,
நேத்து தானே பிளந்தது,
பூஜை கேட்ட பூவிது, நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்ட தாவணி
சேலையாகி போனது,
சேலை இருக்கு வருவரே,
சேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கு போடுதே, பூஜை கேட்ட பூவிது, நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது.
ஐயோ.
கொஞ்ச நேரம் போச்சு நான் பூரி கேட்கிறேன். என்ன பார்த்து என்ன கேட்டு ஏத்த ஏத்தி பார்க்கிறேன். கால நேரம் கூடி போச்சு மாலை ஒண்ணு பார்க்கிறேன். பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்லை. ஆனாலும் பொம்பளைக்கு தூது சொல்ல வாய்ப்பாட்ட பொம்பளைக்கு போகாது புள்ள. கல்யாணம் போன ஒரு என்ன பண்ண சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போட கொஞ்ச நேரம் போச்சு நான் சீப்பு கேட்கிறேன். துள்ளி போகும் மல்லி வேட்டி மல்லி வேட்டி இழுக்குது. வேட்ட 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 கேட்டு வேப்ப குச்சி இடிக்குது.
பூஜை கேட்ட பூவிது
நேற்று தான பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது,
மேல போட்ட தாவணி
சேலையாகி போனது,
சேலை எனக்கு வருவரே
சேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கு போடுதே. பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, அந்த பூத்தத யாரத பார்த்தது.